ஓம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குருவே மகேஸ்வராய நம. குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குருவே நம. வணக்கம், என் பேர் இன்பநாதன். ஆமாம், சித்தர் ஞானபீடத்திலேருந்து பேசுகிறேன். எல்லோரும் ஞானம் பெறணும், எல்லோரும் ஞானப்பாதையை தெரிஞ்சுக்கணும், நமக்குள்ளே என்ன இருக்குன்னு அறிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் சித்தர்களுடைய இது. தனக்காக வாழாமல் உலக சேமத்துக்காக வாழணும் சித்தர்கள். இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணுன்றது தான் சித்தர்களுடைய, அதுக்காக தான் அவங்க பாடுபடுறாங்க. அப்படி பாடுபட்டு வந்ததில் போகர் தன் மரணத்தை வெல்லக்கூடிய கலையும் பெற்றவர். மரணமில்லா பெருவாழ்வு இருந்து 12 ஆண்டுகள் இருந்து வெளியே வந்து அந்த மரணமில்லா கலைன்னா என்ன, மரணத்தை எப்படி வெல்றது, மரணம்ன்றது எப்படி அப்படின்றத அவர் சொல்கிறார். நமக்குள்ளவே பஞ்சபூதங்கள் இருக்கு, அதில் காற்று தான் சிவன். நமக்குள்ளவே வந்து விளக்கு இருக்குது, என்ன இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம இது மாதிரி ஒரு விளக்கு இருக்குன்னா அந்த விளக்கில் நம்முடைய விந்துவை போட்டு திரி போட்டு விளக்கேற்று, அதுதான் பிரம்மா. பிரம்மா என்ன பண்ணுற, நம்ம விந்துவை அதில் எண்ணெயாக போட்டு விளக்கேற்றுறார். பிரம்மாவும் சரஸ்வதி அங்கே வந்துடுறாங்க. விளக்கு எரிஞ்ச உடனே ஒளி வருது, நெருப்பு, அது சக்தி. அந்த நெருப்பு எரியணும்னா காற்று வேணும், அது சிவன். ஃபஸ்ட்டு பிரம்மாவும் சரஸ்வதி வந்தாங்க விளக்கு எண்ணெயா. சிவனும் சக்தியுமா நெருப்பும் காற்றுமா அங்கே வந்துட்டாங்க. அடுத்தது ஒளி, அந்த வெளிச்சம் வந்தோடனே நமக்கு தெரியும் என்ன பொருள் இருட்டாக இருந்ததுன்னா பொருள் தெரியும். அது வந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமி. இப்போது நமக்குள்ள என்ன இருக்காங்க? மும்மூர்த்திகளும் இருக்காங்க, முப்பெரும் தேவிகள் இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம உருவத்தை வச்சு வணங்கன்ற அவசியம் இல்லை. சிவன் இருக்கிறா, சக்தி இருக்கு, விஷ்ணு இருக்கா, மகாலட்சுமி இருக்கா, சரஸ்வதி பிரம்மா இருக்கா. ஸோ மரணம் எப்படி ஏற்படுது? மரணம் எப்படி ஏற்படுதுன்னா, அந்த விளக்கில் எண்ணெய் இருக்கிற வரையும் விளக்கு எரியும் இல்லையா? அந்த எண்ணெய் முடிஞ்சோன்னு என்ன ஆகும்? அதே மாதிரி தான் நமக்கும். நம்மளுடைய விந்து எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் அந்த விளக்கு நமக்குள்ளே இருக்க விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த இது போன உடனே அந்த சக்தி, அந்த நெருப்பு எரியக்கூடிய சக்தி போயிடுது. செத்து போல சக்தி போயிடுது. சக்தி போன இந்த உடல் ஜடமாயிடுது. இதுதான் மெயின் காரணம்.
அதை தான் சித்த வித்தைன்ற கலையை இப்படி சொல்லி கொடுத்துருக்கார். சிவன் என்றது காற்று, சக்தி என்றது நெருப்பு, பிரம்மா இதுன்றது நம்ம விந்து விளக்கு. ஸோ மும்மூர்த்திகளும் உனக்குள்ளே இருக்காங்க, நீ உள்ள பாரு சொல்லி அந்த சித்த வித்தைன்ற கலையை பிராணயத்திலே சொல்லித்தர்றார். நீ இதை வாசிச்சதுனாலே எல்லாமே புரிஞ்சுப்ப, வேற இன்னும் போக வேண்டாம், இப்படி சொல்லி கொடுக்குறார். அந்த மாதிரி சொல்லி கொடுத்தது தான் கரூர் சித்தர். இந்த பழனி சித்தரில் பழைய கரூர் சித்தர், ஆதி கரூரார்னு சொல்றது. முதல் சிவன், அது 11வது கரூர் சித்தர் தஞ்சை கோவிலை கட்டியவர். முதல்ல லிங்கத்தை வச்சுட்டு அப்புறம் கோவில் கட்டுறார். எல்லாம் கோவிலை கட்டி வைப்பாங்க, அப்படி வைக்கிறார். வச்சு அங்கே எல்லா சக்தியும் அதை இறக்கி வைக்கிறார். விண்ணொலிக்கு போகிறது, பூமிக்கு கீழே போகிறது, மூ உலகையும் ஆண்டவர். அந்த கோவிலை கட்டும் போது ஒவ்வொரு சிப்பிக்கும் ஞானி ஆக்கிட்டார். 2 லட்சம் பேர் ஞானி ஆக்கினார். அந்த 2 லட்சம் பேர் ஞானி தான் கட்டினாங்க அந்த கோவிலை. அதனால தான் அந்த கோவிலோட அற்புதம் வேற எங்கேயும் உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அதே தென்னாருடைய சிவனின்னு சொல்கிறாங்கன்னா இதுதான். 77,000 கோவில் இருக்குது தென்னாட்டில், தமிழ்நாட்டில். எத்தனை ஆயிரம் கோவில்? 77,000 கோவில். உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. பக்திக்கும் பரவசத்துக்கும் ஞானத்துக்கும் இந்த பூமி தான். இந்தியா ஞான பூமியாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தான். அதனால தான் எல்லாருமே தென்னாருடைய சிவனே, அப்புறம்தான் மற்ற நாட்டுக்காரங்க சொல்லுவாங்க. அப்படி கட்டப்பட்ட கோவில், அதிசயமான கோவில். அந்த மாதிரி 77,000 கோவில் இருக்கு. பக்தின்னா என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னு புட்டு புட்டு எல்லாத்தையும் வச்சார். இப்போ சொன்னாரா எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு? இதுவரையும் யாரும் சொல்கிறாங்களா? சொல்லலை. ஞானம் பெறணும்னா இங்கே தான் வரணும். 2 பேரும் இங்கே தான் ஞானம் பெற்றாங்க. இவர் நான் சொன்னதை உள்ள உருவு இருக்குது, நமக்குள்ள எல்லாம் இருக்குது, எதுக்கு நம்ம உருவத்தை வழிபடணும்? நம்ம மாரியம்மன் அப்படி எல்லையம்மன் வச்சிருக்கல, அந்த மாதிரி தவம் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி ஆள் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடே கிடையாது. மனதை ஒரு நிலைப்படுத்துற. இப்போ வந்து உனக்கு வந்து ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து யாராவது குரு சொல்லி கொடுக்குற அந்த வித்தையை செய்வேன். செய்துட்டே இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நிஷ்டன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சித்த வித்தை பண்ணுவாங்க. அந்த குரு சொல்லி கொடுத்த பயிற்சியை சொல்லுவாங்க. ஏன் ஓம் நமச்சிவா, ஓம் நாராயணனா எதுவும் சொல்லுவாங்க. சொல்லிட்டு நிஷ்டன்னு போயிடுவாங்க. நிஷ்டன்னும் போது நீ எதுவுமே செய்யக்கூடாது, சைலண்ட்டாக உட்காந்து அமைதியாக உட்காந்து, அது 0 பாயிண்ட். அந்த 0 பாயிண்ட் போகும்போது அது இயங்கும்.
நீ எதை சொல்லிட்டு நிறுத்தினாலும் அது சொல்லின்னு இருக்கும். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நீ சொல்கிறல்ல, நீ சொல்லிட்டு விட்டுட்டல, அப்புறம் அது சொல்லிக்கும்.
சும்மா உட்காந்தா போதும்.
அதான் நிஷ்டை. அந்த நிஷ்டையில் அதுவே சொல்லிக்கும். அப்போ தான் தன்னை உணர்ற. நீ தன்னை உணர்ற. அது வரையும் வெளியில் தான் இருக்கிற. தன்னை இருந்து தன்னைத்தான் இருந்து உயிரை அறியுது. புரியுதா? அது வரையும் உனக்கு உன்ன என்னன்னு தெரிஞ்சுக்க மாட்டேன். அப்போ நீ எதை வேணால் பார்க்கலாம். ஹார்ட் ஃபங்க்ஷன் காட்டினா காட்டும், டிக் டிக் டிக்னு கிடைக்கும். நாடி துடிப்பு காட்டினா நாடி துடிப்பு கிடைக்கும். மூளை ஃபங்க்ஷன் பண்ணால் மூளை ஃபங்க்ஷன். அதுதான் தன்னை அறியுது. நம்ம குரு சொல்லிக்கிறது, கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த லைனில் இருக்கலாம். ஒரே கண்டிஷன் என்னன்னு கேட்டினா, மாமிசம் கூட மது அருந்தக்கூடாது. மாமிசம் ஏன் பண்ணக்கூடாதுன்னா, பிற உயிரை கொண்டு நம்ம சாப்பிட்றது அது பாவம். மது அருந்தக்கூடாதுன்னா தன்னிலே மறந்துடுவேன். இந்த நிலையிலேருந்து நீ போதையில் வேறு நிலைக்கு போயிடுவேன். அதனால ரெண்டு கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஏன் கரூர் சித்தர் வந்து கறி மீன் சாப்பிடுவார், எல்லாம் சாப்பிடுவார், கல் குடிப்பார், எல்லாம் செய்வார். அவர் தனி லைன். ஆதி காலத்தில் எல்லாருமே சாமிக்கு வந்து இந்த கறி மீன் தான் வச்சாங்க. பிராமின்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் சைவம் கைவம்னு மாற்றிட்டாங்க. அவங்களும் மாட்டுக்கறி தின்னவங்க தான். கல்கட்டாவில் போனால் இன்றைக்கும் சொல்கிறாங்க மீன் கறி சாப்பிட்றாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு உயிரை கொண்டு சொல்லக்கூடாதுன்னு இப்படி கட்டுப்பாடு வச்சுக்கிறாங்க. போதையில் ஆனவொன்னே நீ மூணு நிலை இருக்காது, அதோட நிலையில் போயிடுது. அதனால் அது இல்லாமல் இருக்கிறது. அது ரெண்டு கண்டிஷன் தான் வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லலை, கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்களும் இந்த லைனுக்கு வரணும்.
ஆண் மட்டும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா சித்த வித்தை வாங்கினுடைய சுவாசம் வந்து ஞானம் வந்து உள்ளே அடங்கும், இவங்களுக்கு வெளியே இருக்கும் வாங்காதவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து அவங்களும் அந்த வித்தை வாங்கினா அது உள்ளே அடங்கியிருக்கும். ரெண்டு பேரும் உள்ளே அடங்கி இருக்கும்போது நல்ல சக்தியாக இருக்கும். அவங்களுக்கு வெளியே உள்ளே இருக்கிறதுக்காக ரெண்டு பேரும் வாங்க சொல்கிறது.
ம் ம் சரி.
இப்போ இந்த sitha vithai கொடுக்குற இடத்துல போனால் போர்டு போட்டிருப்பாங்க. அந்த போர்டில் எழுதும் கண்டிஷன், குடும்பத்தோடு வரணுன்ட்டு.
குடும்பத்தோட வர.
நான் குடும்பம் இல்லாமல் கொடுக்குறேன், அவங்க வாங்கலாம், நீங்கள் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்கள வரணும், யாரும் கம்பல் பண்ணாத. அவங்கள உன்னை பார்த்து விரும்பி நானும் ஞானம் பெறணும் அவரு அப்படின்னு வரணும். யாரும் போய் நான் வாங்கிட்டேன் நீ வா அப்படின்னு யாரும் கம்பல்சரி படுத்தாதீங்க. அது தப்பு. அவங்க விரும்புவாங்க, நான் கறி மீன் சாப்பிடணும், என்ன இந்த மாதிரி கெடுத்துட்டானே அப்படின்னு அதையும் அது பண்ணுறேன். அவங்க விருப்பம் சாப்பிட்டோம். ஆனால் ஏன் சித்தர்கள் அதை வானான்றாங்கன்னா, ஒரு உயிரை கொண்டு சாப்பிடக்கூடாது, அதனால அவங்க நிறுத்துறாங்க. மது ஏன் இருந்தக்கூடாதுன்னா தன்னிலை மறவு, என்ன செய்யறேன்னு தெரியாது, அதனால மது. வாசின்றது காற்று.
ம் ம்.
சிவன் தான், காற்று தான் வாசி. அதை வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது. காற்று இல்லைன்னா வாழ முடியாது மனுஷன். மேலே போனால் அப்படியே ஆடுறாங்களே, ஏன் ஆடுறாங்க? ஸோ அங்கே கிராவிட்டி இல்லை, சிவன் இல்லை. இப்போ கீழே இருக்கிற வழியும் நம்ம நிலைமை நிற்கிறோம். நம்மளை சுற்றி சிவன் இருக்கார். சிவன் இல்லாத இடமே கிடையாது. சிவன் எங்கேலையோ அங்கே நமக்கு வாழ முடியாது. சக்தி நம்ம நெருப்பு உள்ளே இல்லையோ உள்ளெல்லாம் கெட்டுவிடும். நம்ம உடம்புல 97 டிகிரி டெம்பரேச்சர் இல்லைன்னா உள்ளே இருக்கலாம் கெட்டுவிடும். ஆமாம், அது சக்தி. அந்த சக்தியை பிறக்கிறதுக்கு தான் நமக்கு அந்த விந்து எண்ணெய் விளக்கு பிரம்மா. பிரம்மா அப்படி செயல்படுறாரு, சக்தியும் சிவனும் இப்படி செயல்படுறாங்க. அதாவது குரு திசைன்றது வடக்கு பார்த்து அது வந்து ஆற்றல் கிடைக்கக்கூடியது. ஒரு விதமான சக்தி வந்து நமக்கு வட திசையிலேருந்து தான் வருது. அதுதான் குரு திசைன்னு சொல்லுவாங்க, குபேர திசைன்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படி உட்காரணும் சொல்லுவாங்க. கிழக்கு உட்காரலாம், இது உட்காரலாம், தெற்கும் மேற்கும் உட்காரத்துக்கு அட்லீஸ்ட் இல்லை. தேய்மானம், தெற்கு தேய்மானம், மேற்கு கீழ்நிலை. சூரியன் உதயமாகுது, அப்போ எவ்வளோ பவர் இருக்குது, இறங்கும் போது அந்த பவர் இல்லை இல்லையா? அதனால் அப்படி சொல்கிறேன். நம்ம இயற்கையை சேர்த்து வச்சுருக்காங்க. இல்லை, இயற்கையே எப்படி நம்ம இயற்கை நமக்கு கொடுக்குதோ அதோட கூட நமக்கு இப்படி இப்படி செய்யணும்னு செய்யுது. அவங்க கண்ட அனுபவத்தை அவங்க இது பண்ணதை அவங்க கொடுக்குறாங்க. சின்முத்திரன்ற போது இது போடும்போது இதோடைய நரம்புகள், இதோட இது காற்றோட்டங்கள் எல்லாம் வந்து நீட்டாங்க. இங்கே பாருங்க, இப்படி நீட்டி பாருங்க, உடம்பு நிமிரும். இப்படி உட்காந்து இப்படி வந்துடும். இப்படி நிமிரும் போது இந்த சுவாசம் வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கும். பின்னாடி இதையும் வளைச்சி, இப்போ தண்ணி போகுது ஒரு பைப்பு, அது வளைச்சிங்கன்னா என்ன ஆகும்? பெண்ட் ஆகி போச்சுன்னா நெசுங்கிடும். அப்போ ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தானே போயிட்டு இருக்கும். அதே மாதிரி தான். அதாவது முதல்ல ஆ, சித்த வித்தைன்னு சொல்கிறது ஆ, அப்புறம் ஈ, அப்படி படிப்படியாக படிப்படியாக இருக்குது. அப்படி ஒன்று ஒன்றா வந்து தன்னை அறிந்து, தன்னைத்தானே அறிந்து, உயிரை அறிந்து, அப்புறம் குண்டலினி எல்லாம் சேர்ந்து கடைசியில் வந்து நிற்கிற இடம் தான். இந்த முடி வழியாக தான் நமக்கு இந்த ஆற்றல் இறங்குது. இப்போ பரபிரம்மத்துலேருந்து வர ஆற்றல் எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த முடி வழியாக தான் இறங்குது. அதனால தான் முடியை கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பெண்கள் கூட அதிகமாக நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்க முடியை நீளமாக வச்சுருந்தாங்க, அந்த ஈர்ப்பு சக்தி கிடைக்குது. அதனால தான் முடியை கட் பண்ணக்கூடாது.
தவம் பண்ணா முடியெல்லாம் சுருங்கிடும்.
ஆமாம், அந்த முடி முனை இருக்குல்ல, அந்த ஹீட்டில் இழுக்கிற சக்தியில் அப்படியே அதான் அந்த ஜடை மாதிரி விழும். நானே எடுத்து எடுத்து தான் விட்டுனுக்கிறேன். அப்படி ஜடை மாதிரி அந்த ஹீட்டு அந்த பரபிரம்ம ஆற்றலை இழுக்கும். காலையில் வந்து அமைதியான நேரம் நமக்கு உட்காரோன்னு வச்சுக்கோங்க, மற்ற நேரம் வேர்த்து போகும். அப்போ நமக்கு டயர்டாக இருக்கும். அந்த பிரம்மமுக்கு தான் அமைதியான நேரம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுக்கப்புறம் 6 மணி 7 மணிக்கு மேலே ஃபேக்ட்ரி அது இது ஆரம்பிப்பான்.
எல்லாம் பறவைகள் இரவெல்லாம் எழுந்து ஓடும். நேச்சுரலாக காட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அந்த அமைதியான நேரன்றது அதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த அமைதியான நேரத்தில் உட்காரும்போது உங்களுக்கும் மனதில் தெம்பாக இருக்கும், அமைதியாக இருக்கும், சைலண்டாக இருக்கும். ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்போது, ஆனால் நீ நிஷ்டைக்கு போயிட்டுனா உனக்கு எந்த இங்கே இரும்பு அடித்தாலும் எது அடித்தாலும் சங்கு பிடிச்சாலும் இது பிடிச்சாலும் உனக்கு கேட்காது. ஏன்னா நீ நிஷ்டைக்கு போயிடுற, ஒரு நிலைக்கு போயிடுற. அந்த ஒரு நிலை இருக்கும்போது எந்த வெளி இதுவும் நமக்கு தெரியாது. அந்த ஒரு நிலையில் இருக்கும்போது எதுவும் தெரியாது. ஏன்னா தன்னை மறந்துடுற நீ. தன்னை மறந்து தன்னை தந்து உள்ள ஐக்கியமாயிடுற. அதனால் எதுவுமே தெரியாது. அதை விட்டு வெளியே வரும்போது தெரியும். அதனால தான் முதல்ல வந்து குரு கொடுத்த உபதேசத்தை மந்திரத்தையும் முதல்ல practice பண்ணுவாங்க. இப்போ 1 மணி நேரம் உட்காடுறோம், 1.5 மணி நேரம் உட்காரோன்னா அரை மணி நேரம் practice பண்ணுவாங்க இந்த குரு கொடுத்தது. அப்புறம் நெக்ஸ்ட் அரை மணி நேரம் உட்காருவாங்க. அப்போ நம்ம எதுவுமே நம்ம செயல்பாடு கிடையாது. நீ எதை சொல்லிட்டு பண்ணாலும் அது சொல்லிக்கும். நம்ம சிவாய நம்ம சிவா சொல்லணும், நம்ம சிவா ஓம் சொல்லணும் ஓம் சொல்லியிருக்கோம். பராசக்தினா அது சொல்லிட்டு நீ சொல்லிட்டு விட்டுனா அது சொல்லிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீ அப்படியே நெக்ஸ்டிலே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் என்ன கிடைக்குதோ, என்ன நீ உள்ளே பார்க்குறியோ எல்லாத்தையும் உள்ளே பார்க்க முடியும். பார்த்து இது பண்ணி அதை முடிச்சுட்டு சரி இப்ப நான் திரும்புகிறேன் அப்படின்னு குரு கொடுத்த மந்திரம் சொல்லிட்டு வெளியே. குரு இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போ ஒரு சாதாரண மனுஷன் இருக்கான்னா இந்த மாதிரி வித்தை பண்ணிவிட்டு அவனுடைய காலம் முடியுது, விந்துவோட இது முடிய போகுது. மிச்சம் இருக்கிற எல்லா விந்தும் வந்து இங்கே நின்றுடும். இங்கே நின்ன உடனே இந்த விந்துவை மேலே ஏற்றணும். அது குரு தான் வந்து ஏற்றி கொடுப்பார். ஏற்றி கொடுத்தா இந்த விந்து போய் மேலே நிற்கிறது ஜீவன். ஜீவன் தானே உயிர் வாழுது. அந்த ஜீவன் இங்கே இருந்தால் ஜீவ சமாதி. அந்த ஜீவன் ஏற்றி வைக்காம விட்டாங்கன்னா மலை வழியாக மூத்திரம் வழியாக போயிடும். போயிடுச்சுன்னா உடம்பு உடனே கெடும், புழு வச்சிடும், உஷ்ணம் கிடையாது. இந்த ஜீவன் மேலே ஏற்றி வச்சிட்டாச்சுன்னா குரு வந்து அதான் மரணமெல்லாம் பெறுவார். ஜீவசமாதி. ஜீவனை மேலேற்றி வைப்பது ஜீவசமாதி. அந்த உடல் அப்படியே இருக்கும். வந்த வேலை முடிஞ்சு போச்சு, உடலை பாதுகாத்து வச்சுட்டு போயிடுறாரு. இப்போ இது இருக்குன்னா இந்த அண்டர்கிரவுண்டில் போட்டு உள்ளே போட்டு விபூதி துளசி என்னென்ன பூஜிக்கிற பொருளெல்லாம் போட்டு, ஏன்னா பூச்சிங்க வந்து நம்ம உடலை தின்னக்கூடாதுன்றதுனால இந்த விபூதி துளசி இந்த மாதிரி தர்பை வில் இதெல்லாம் போடும். உப்பு அடியில் போட்டுருவாங்க, உடலை சுற்றி போட மாட்டாங்க. உடலை சுற்றி விபூதி தான். விபூதி வில்வம் துளசி இந்த பொருளுங்களை போட்டு கற்பூரம் இந்த மாதிரி பொருள்களை போட்டு போட்டுருவாங்க. ஏன்னா எந்த பூச்சிகளும் வந்து இது பண்ணக்கூடாது. அப்போ எத்தனை வருஷம் பொறுத்து அதை எடுத்து பார்த்தாலும் அப்படி தான்.
கொஞ்ச நாளுக்கு முன்னே திருச்சியில் ஒரு சுடுகாட்டில் உரையை வச்சு அந்த மாதிரி jeeva samathi வச்சுட்டு விட்டாங்க. அது மாடு ஆடுலாம் போய் போய் என்னாச்சுன்னா அந்த இது உடஞ்சி போச்சு. உடஞ்சி போன ஒரு அம்மா உட்காந்து மாடு மேய்க்கிற பர ஒரு அம்மா உட்காந்துறாங்க. சரி, நான் அப்படி தெரிஞ்சு போய் யார் வச்சாங்களோ அவங்க வந்து பார்த்தா அந்த அம்மா உட்காரும்போது வெள்ளை முடி, வெள்ளை இது, இப்போ பார்த்தா எல்லாம் கருப்பாக இருக்குது. அது வளர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஜீவன் இருக்கிறதுனால தானே அது உருகுது. அது ஜீவன் இல்லைன்னா அது வளராது இல்லை. செத்து போயிட்டான்னா அப்படியே புழுவாக இதாக போயிடல. மற்றது என்ன பண்ணுறாங்க, பூமியில் போட்டு உப்பு உப்பு அதெல்லாம் போட்டு மூடுறாங்க. அது பூச்சி புழு துண்ணு செத்து போயிடும். ஒன்று எரிச்சு சாம்பலாக்குறாங்க, இல்லை இப்படி மண்ணோட மக்கி போடுது. இப்படி தான் நம்ம போடுறோம். அந்த உடலை பாதுகாத்து வச்சுட்டு போடணும். அது jeeva samathi. குருவோட ஆசீர்வாதத்தோட நம்ம ஞான பாதையை பிடிச்சின்னா இந்த பொன்னார் மேனின்னு சொல்லுவாங்க. என்ன என்ன சாப்பிட்டு கறியும் மீனும் அதுவும் இதையும் சாப்பிட்டு பாலும் தேனும் எல்லாம் சாப்பிட்டு கஷ்டம் உடலை பாதுகாக்க முடியாமல் போயிடும். ஞானிகள் பாதுகாக்கிறாங்க குருவின் அருளால். அதனால தான் இது வந்து jeeva samathi பாதுகாத்து வச்சுட்டு போகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா சேலம் ஈரோடு சேலம்னா வீட்லேயே தாய் தந்தையை சமாதி வச்சுருவாங்க. வீட்டுக்குள்ளவே ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க சமாதி இருக்கும். ஃபஸ்ட்டு போகணும் சமாதி தான் பார்க்கலாம். ஏன்னா எங்கள் தாத்தான்னுவாங்க, எங்கள் அப்பான்னுவாங்க.
சித்த வித்யா அப்படிங்களா?
சித்த வித்தையில் சாதா அவங்களே சாதாரணங்களே. நிறைய வீட்டில் பழனியோட பார்த்தேன் நான். அவங்க வீட்லேயே அவங்க அப்பா அம்மா சமாதி இருக்கும். எங்கள் தாத்தா சமாதி இது, இது எங்கள் அப்பா சமாதி, இது வீடு. அப்புறம் உள்ளே இருக்காங்க. எங்கள் நம்ம எங்கள் சொத்து எங்கள் இது, நாங்கள் எதுக்கு அங்கே எடுத்து புதைக்கணும், நான் ஏன் அங்கே போய் எரிக்கணும், அவங்க இங்கேயே தான் இருக்காங்க நம்ம கூட. இப்படி வாழ்றவங்களும் இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொருத்தரும் முதல்ல தன்னை அறிஞ்சிக்கணும், தன்னை தான் அறியணும், உயிரை அறிஞ்சிக்கணும். என்ன நடக்குது நமக்குள்ள, அப்போ நம்ம வெளியே ஆரம்பிக்கலாம். நம்ம அதை மாதிரி குரு சொன்ன வித்தை பிரகாரம் செய்துட்டு உடலையும் பாதுகாத்து வச்சுட்டு ஆத்மா போயிடும், உடல் அப்படியே தான் இருக்கும். உடல் அழிவற்றது தான், அது அழியும் கொள்ளும், ஆத்மா அழியாது. ஜீவ சமாதின்றது தான் அப்படி தான். ஜீவனை அங்கே நிறுத்திக்கிட்டு தான் வெளியே. இப்போ உடலை பாதுகாக்கணும். என்னார் இப்போ வந்து ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் அப்படியே உடல் 1000 ஆண்டுகள் இருக்குது. அகத்தியரோட உடல் திருவனந்தபுரத்தில் அப்படியே இருக்குது. அப்படி பலர் அகத்தியர் திருவனந்தபுரம், திருவண்ணாமலை போனால் ஏகப்பட்ட jeeva samathi இருக்குது. பழனி எடுத்திங்கன்னா ஏகப்பட்ட jeeva samathi இருக்குது. அங்கங்கே ஞானிகள் ஐக்கியமாக இருக்காங்க. எங்கே ஐக்கியமாக இல்லை?
அவங்க உடலை அழிச்சிட்டு போக மாட்டாங்க. அது ஒரு சிலர் வந்து எரிச்சிடுவாங்க. ஆனால் ஞானிகள் எரிக்க மாட்டாங்க. தன் பொருளை எந்த பொருளையும் அழிவுபடுத்த மாட்டாங்க, பாதுகாத்தான். அப்படி பாதுகாக்கிறது தான் அது அபூர்வ. அந்த உடல் வந்து அபூர்வமானது. பொன்னார் மேனின்னு சொல்கிறது. போற்றி காத்த பொருளை வந்து நம்ம விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு இது பண்ணி பாதுகாத்து. அதாவது நம்மளோட விந்து வந்து ஒரு லிக்விட் இல்லையா? அந்த லிக்விடில் சிவனை சேர்க்கணும். பிரம்மா சரஸ்வதி இருக்கக்கூடிய அந்த லிக்விடில் சிவனை சேர்க்கணும். இந்த சிவன் என்ற காற்றை சேர்க்கணும். எப்படி சேர்க்கிறது? ஒரு சாதாரண லிக்விடில் போய் அந்த காற்று உள்ளே போகுமா? உள்ளே போகுமா? போகாது. போக வைக்க முடியும். நம்ம ஒரு துணியை எடுத்து ஊதுறோம், சூடாகுது இல்லையா? அதே மாதிரி அந்த லிக்விடை இந்த சுவாசத்தால் ஊதி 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 அந்த உஷ்ணம் பட்டு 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 அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கட்டியாகும். கட்டியாக இது ஆகி ரசமணி ஆகிடும். அதுதான் இது. அது மேலே ஏறி இந்த ரசமணி ஆயிடுச்சுன்னா மரணமே கிடையாது நமக்கு. அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. இப்போ இந்த காதிகராப்பெல்லாம் ரசமணி விற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரசமணி கிடையாது, ஏதோ டூப்ளிகேட் மணி. ரசமணின்றது மனிதனுடைய விந்துவை ரசமணி ஆக்கிறது. அது மேலே மேலே ஏற்றிடுவாங்க. முதல்ல ஏற்றி ஏற்றி நிறுத்திட்டு ஊதி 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 அந்த உஷ்ணம் பட்டு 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 அது என்ன ஆகும்? அப்படியே லிக்விடு கட்டியாயிடும். கட்டியாகி ரசமணி ஆகிடும். அந்த ரசமணி தான் மரணத்தை வெல்லக்கூடியது. மரணமே கிடையாது அவனுக்கு. அவன் எப்போ விரும்புகிறானோ அப்போ சமாதி வச்சுட்டு போயிடும். அதுதான் கடைசியில் குரு என்ன பண்ணுறாருன்னா இருக்கிற விந்து மேலே ஏற்றி விட்றாரு. ஜீவசமாதி ஜீவனை ஏற்றி வச்சிடுறது. ஜீவனை ஏற்றி வைக்கிறது ஒரு கலை, அந்த ஜீவனை ரசமணி ஆக்கிறது ஒரு கலை, மரணத்தை வெல்ற கலை. ஜீவனை நிறுத்தி உடலை பாதுகாக்கிறது ஒரு கலை. இது இப்போ இந்த இதில் நிறைய இருக்குது. நம்ம ஆய்வு படித்தது இல்லாமல் காங்கா இருக்கிறது இல்லாமல் எல்லாமே இருக்காது. இப்படி படிச்சுக்கிட்டே போகலாம். அதை LKG UKG, 10th standard, +1 +2, அப்புறம் டிகிரி, அப்புறம் டாக்டரேடு, இந்த மாதிரி படிப்படியாக படிச்சுக்கிட்டே போகலாம். இதுக்கு முடிவே கிடையாது. சிவன் எல்லாருலும் இருக்குது. இன்னும் தவத்தில் இருக்கார். ஏன் இருக்கிறாரு? எண்டு கிடையாது. நம்ம சாப்பிட்டோம்னா உள்ளே போய் உள்ளே வந்துடுது, அவ்வளோதான். அது நெஞ்சில்னு போனால் போயிடுது. அதே மாதிரி நம்ம காண்றோம், பார்க்குறோம், மறைஞ்சிடுது. ஒரு பொருளை பார்க்குறோம், அப்படியே பார்த்துட்டேவே அந்த பொருளே இருக்க முடியாது, மறைஞ்சிடுது இல்லை. அதே மாதிரி தான் எப்படி நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம் அதே மாதிரி தான்.
அதே மாதிரி ஒவ்வொன்றையும் பார்த்து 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 இது பண்ணிக்கணும். கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு. ஞானியாக இருந்தாலும் ஞானிக்கு தெரியாது, சின்ன பையனுக்கு தெரியும். நம்ம கட்டுறது ஒரு கையில் நம்ம என்ன அள்ளி வைக்க முடியுமோ அதுதான் வைக்க முடியும். அதே மாதிரி தான் அதுவும் கல்லாது உலகளவு. அது அன்னைக்கே சாணிகள் சொல்லிட்டு போயிட்டாங்க. உலகத்தில் எங்கே எழுதியிருந்தாலும் அதே மாதிரி தென்னாட்டில் இருக்கக்கூடிய ஆற்றல் பவர் எதுவும் கிடையாது. 77,000 கோவில் இருக்குது தென்னாட்டில், உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. தடுக்கி விழுந்தால் கோவில். தன் ஆற்றலை தன் அந்த ஒரு சிலையை வச்சிட்டா மட்டும் அதுக்கு ஆற்றல் வந்துடாது. ஞானிகள் வந்து அது உயிரூற்றம் கொடுப்பாங்க. அப்போ தான் அது உயிரூற்றம் வரும். ஒரு கோவில் கட்டுறாங்கன்னா சிலையை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி யாகம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அது உயிரூற்றம் கிடையாது, ஒரு கல் தான் அது. ஒரு ஞானி வந்து அது உயிரூற்றம் கொடுப்பான். விநாயகரா விநாயகர், முருகரா முருகர், அப்படி தான் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர், 12 சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், கந்தர்வர்கள், இவங்கெல்லாம் வந்து தான் அவங்க அதுக்கு உயிரூற்றம் கொடுப்பாங்க. அது வரையும் கல் தான் அது. கோவில் கட்டுறவங்க எல்லாரும் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. ஒரு ஞானி வந்தால் தான் அது அது உயிரூற்றம் கொடுக்கப்படும். உயிரூற்றம் இல்லாமல் ஒரு தகடு வைப்பாங்க, எந்திரம், அதில் ஒரு பவர். யாகம் பண்ணாங்க, அதில் ஒரு பவர், அவ்வளோதான். 90, 100%ல் ஒரு 3, 4, 5% தான் அந்த பவர் இருக்கும். நீ 95% ஒரு ஞானி வந்து தான் அது உயிரூற்றம் கொடுக்கணும். கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான். அதனால தான் அந்த நாளில் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர் அவங்க கட்டி முடிச்சது வரும் அவங்க வந்து தன் ஞானத்தை அதில் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. கோவில் கட்டினா வந்துடாது, அது கல் தானே, அது உயிரூற்றம் கொடுக்கணும்ல. உயிரூற்றம் கொடுப்போம் ஞானிகளால் தான் கொடுக்க முடியும், மற்றவங்களால கொடுக்க முடியாது. அதெல்லாம் பழைய காலத்து கோவில் எல்லாம் பெரிய பெரிய ஞானிகள் வந்து தன்னுடைய அருள் சக்தி அங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலுக்கு உயிரூட்டம் கொடுப்பாங்க. அதில் கல்லில், மண்ணில், உலோகத்தில், மரகதத்தில் எல்லா பொருள்லையும் செய்திருப்பாங்க. ஒவ்வொரு இதில் மூலிகையில். இப்போ நவபாஷாண சிலை வந்து போகர், நவபாஷாணங்க தசபாஷாணம் இதில் கொடைக்கானல் பூஞ்சோலை கிராமம்.
தசபாஷானா 10.
10 5 வந்து 9 வந்து நவபாஷாணம், 10 வந்து பூஞ்சோலை கிராமம், 10 நவபாஷாணம். சின்ன கோவில் தான் அது, 10 நவபாஷாணம் செய்யும். இன்னொன்று வந்து காரைக்குடியிலேயே எங்கே ஒன்று இருக்குது, அது வந்து முறிஞ்சு போச்சு. அது மேலே அது தொடவே முடியாது மனுஷங்க, தொட்டா விஷம். ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு.
அதனால் என்ன பண்ணாங்க, வெத்தலை மாலை கட்டி போடுவாங்க. நம்ம மேலே ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா வெத்தலை மாலை கட்டி போட்டாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது அது இழுத்துக்கும். தொட மட்டும் கூடாது, தொட்ட விஷம்.
அப்படியே செய்ததில் ஒன்று ஒரு ஒரு அதாவது ஒரு லிங்கம் கிடையாது, ஒரு அம்மன் மாதிரி, ஒரு சிலை, முருகர் மாதிரி, முருகர் சிலை மாதிரி.
லிங்கம்.
அது மாதிரி 3 செய்ததில் 2 தான் இப்போ இருக்குது, ஒன்று மாறி போச்சு. அதை வந்து பண்ணுறது. அது எதுன்னா, நமக்கு என்ன நோய் இருக்கோ, என்ன நமக்கு வேண்டாத நமக்குள்ளே இருக்கோ, அதை போக்குறதுக்கு இந்த மாதிரி பொருளை மேலே போட்டு அதுலேருந்து எடுத்து சாப்பிடும்போது அந்த இருக்கக்கூடிய சக்திகள் அந்த பொருளில் போகும். அதான் சாப்பிட்டோம்னா நம்ம நோய் நொடிகள் போகும். அதெல்லாம் வந்து சுரண்டி எடுக்கவோ அறுத்து எடுக்கலாம் முடியாது.
அந்த சிலைக்கு கீழே எதனா வைப்பாங்க.
கல் எல்லா சிலையிலும் கீழே சக்கரங்கள் வைப்பாங்க, எந்திரங்கள் வைப்பாங்க, அப்புறம் மூலிகை வைப்பாங்க. நாங்களாம் மூலிகை வைப்போம். மூலிகை வச்சு சக்கரம் வைப்போம், தகுடு எந்திரம். அந்த மூலிகை நிறைய மூலிகை இருக்குது. அதாவது நவபாஷாணத்தில் சிறியானங்கன்னு சொல்லுவோம். அது அரசன், ஏலம், எட்டி, அரும்புல், தர்ப, இப்படி எல்லா மூலிகையும் வைப்போம் நாங்கள். ஏன்னா அந்த ஒவ்வொரு மூலிகையிலும் ஒவ்வொரு ஆற்றல். வில்வத்துக்கு ஒரு ஆற்றல், தர்பைக்கு ஒரு ஆற்றல், அரும்புல்லுக்கு ஒரு ஆற்றல், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த மூலிகைகளை அதான் அவங்க மருந்தாக வைப்பாங்க. இப்போ கட்டுற கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க எந்திரத்தை வச்சு ஏதோ அச்சபந்தனம் மருந்துன்னு சொல்லிட்டு சுற்றி வச்சார். அதெல்லாம் அந்த அளவுக்கு பவர் கிடையாது. எந்திரத்தோட பவர் இருக்கும், அவ்வளோதான். யாகம் மரத்தோட பவர் இருக்கும். எந்த கோவில் யார் என்ன செய்யணும், ஒரு ஞானி பிரதேசம் பண்ணணும், அதுதான் உயிரூற்றம் வரும். ஒரு ஞானியெல்லாம் பண்ணுற கோயில் வந்து அது வந்து ஒரு சில பர்சன்டேஜ் தான் அந்த பவர் இருக்கும். அங்கே வைக்கிற எந்திரத்தால், யாகத்தால், பூஜையால் தான். ஒரு ஞானி திறந்து வச்சு அது உயிரூற்றம் கொடுத்தாதான் அது உயிர்.
உங்க சார்பா எதனா பேசுங்க.
மக்கள் சார்பாக சொல்கிறது, எல்லோரும் ஞானம் பெறலாம், எல்லோரும் இன்புற்று இருக்கணும், உடல் நோய் நொற்று எல்லாமே எல்லாமே பெறணும், எல்லோரும் எல்லோரும் பெறணுன்றது தான் நம்மளுடைய இது. இந்த சித்த ஞானம் பண்ணுன்றது கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு பொருள் உதவி, இந்த உதவி மாதிரி கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இங்கே தங்கி வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆளும் வேணும். யாராவது வயசானவங்களோ யாரோ எப்படி இருந்தாலும் தங்கிக்கலாம். உணவு பொருள் எல்லாம் இங்கே கொடுக்கலாம். அப்படி யாராக இருந்தாலும் வரலாம் இங்கே. ரெண்டாவது, எப்போ வேணால் இது வரலாம், எப்போ வேணால் தங்கலாம், எப்போ வேணால் இது பண்ணலாம். பௌர்ணமி அமாவாசை விசேஷமானது. யாகம் பண்ணுவோம். அங்கே அக்னி குண்டம், யாக குண்டம். இங்கே ஒரு சில பிரச்சனை இருக்கிறவங்க வந்து சுற்றிக்கிட்டு வேண்டிக்கிட்டு பணம் வாங்கிட்டு போவாங்க. பிரச்சனை முடிஞ்சு. காசு பணம் யாருக்கிட்டையும் எதுவும் வாங்குறதில்ல. விரும்புறவங்க கொடுக்குறத நாங்கள் கோவில் செலவுக்கு வச்சுக்கிறோம். இப்போ நேற்றுக்கு முன்னால் வந்து மனநிலை பாதித்து செய்வனையால் அவங்க என்ன பேசுகிறேன்னு தெரியல. அது பரிகாரம் சொல்லுவோம், இப்படி செய்யுங்க, அதே மீறி போனால் இப்படி செய்யணும்.
ரொம்பவும் இதுவாக இருந்தால் சில கோயில்களில் போய் அங்கே இறக்கி விட்டு வந்தோம். ஏன்னா அது இறங்குச்சுன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த தாய் வதம் பண்ணி சாப்பிட்ற தாயாக இருக்கணும். இப்போ இன்றைக்கி இந்த பொருளை இங்கே போட்டோம்னா அந்த பொருளை வந்து அதை சாப்பிட்டுடணும். அது இல்லைன்னா வேறு மரத்து மேலே ஏறும். இப்போ இங்கே இறக்குனா இங்கே சூளத்தை இறங்கும், அப்புறம் என் மேலே வரும். நான் 3 நாள் கஷ்டப்படணும் அது இறக்குற வரைக்கும். எனக்கு கழுத்து வலிக்கும், இது வலிக்கும். இப்போ அங்கே போனால் அந்த அம்மா சாயந்தரமே சாப்பிட்ருவான். அந்த மாதிரி சில கோவில் இருக்குது, அந்த மாதிரி இடத்துல இருக்கும். பிரம்மராட்சஸை பிடிச்சவங்களாம் வந்துக்கிறாங்க இங்கே. பல நாள் பல வருஷம் உடம்புல தன் விந்துவாக சாப்பிட்டுனே இருக்கும். அது நம்ம உடம்புல இருக்கிற அந்த சுக்லத்தை அது டெய்லி சாப்பிட்டுனே இருக்கும். அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அது ஒரு மாய சக்தி மாதிரி, அது கட்டுப்பட்டு இருக்கும், அது கட்டுப்பாடோடு இருக்கும். அது அதுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டே இருந்தால் இருந்துட்டு இருக்கும். அதை மீறினா ஒன்று அடிச்சுட்டு போயிடும், ஆப்போசிட் ஆகிடும். செயல் இழக்கணும் அதை. அது ஒரு குறிப்பிட்ட, அதாவது இந்த வித்தையெல்லாம் வந்து போர் முனையில் போர் பயிற்சியில் அடுத்தவனை மயக்கட்டி அடிக்கிறதுக்காக வேண்டி இந்த முறைகளை சொல்லி கொடுத்தாங்க. அதை தீய சக்திகளுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குரு சொல்லும் போது சத்தியம் பண்ணி தான் கொடுப்பார், இதை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லி தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் குருவோட இது மீறிடுவாங்க. ஆனால் மீறி கடைசியில் அந்த குரு தண்டனை கிடைக்கும். அது மாதிரி செய்யக்கூடாது. யாரையுமே வந்து துன்புறுத்தக்கூடாது. அதான் இது. நீ உலக சேமத்துக்காக வாழ்கிற, நீ அவனை போய் அவனை கட்டி போட்டு இது பண்ணி அவன் மனநிலை சரியில்லாமல் பண்ணி இது பண்ணி இது மாதிரி பண்ணுறது வந்து பணத்துக்காக இது மாதிரி பண்ணுறது அது அவ்வளோ நல்லது. எல்லோரும் இன்புற்று இருக்கணும். வாங்க சித்தர் ஞானம் பெற வாங்க, ஞானம் பெறலாம். இங்கே கல்யாணம் ஆகாதவங்க வராங்க, கல்யாணம் ஆகிடும். மனநிலை பாதிச்சு வராங்க, இது பண்ணுறாங்க. குடும்பத்தில் பிரச்சனை இருக்காங்க பாருங்க, சொத்து பிரச்சனை இருக்கவங்க வராங்க. எல்லாத்துக்குமே தீர்வு காணும் படம் இங்கே. இதுக்கு ஒன்றும் பணமோ காசும் கிடையாது, விரும்பி கொடுத்து நான் வாங்கிக்கிறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குது, முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். யாராவது இங்கே வந்து தங்கி வேலை செய்கிறதுக்காக விருப்பம் உள்ளவங்க வரலாம். வரும். நன்றி, வணக்கம்.